அச்சமில்லை அச்சமில்லை அச்சமில்லையே, ஆண்டவரே என்னோடு இருக்கிறாரே. வெற்றிக்கான பாதையிலே நடக்கும்போது தடுத்து நிற்கும் தடைகள் எல்லாம் உடைப்பாரே. அச்சமில்லை அச்சமில்லை அச்சமில்லையே, ஆண்டவரே என்னோடு இருக்கிறாரே. வெற்றிக்கான பாதையிலே நடக்கும்போது தடுத்து நிற்கும் தடைகள் எல்லாம் உடைப்பாரே. செங்கடலை பிளந்து பாதை ஏற்படுத்தி தம் ஜனத்தை பாதுகாத்து நடத்தினாரே. யோர்தானை குவியலாக்கி நிற்க வைத்து யோசுவாவை ஜனங்களோடு நடத்தினாரே. செங்கடலை பிளந்து பாதை ஏற்படுத்தி தம் ஜனத்தை பாதுகாத்து நடத்தினாரே. யோர்தானை குவியலாக்கி நிற்க வைத்து யோசுவாவை ஜனங்களோடு நடத்தினாரே. அச்சமில்லை அச்சமில்லை அச்சமில்லையே, ஆண்டவரே என்னோடு இருக்கிறாரே. வெற்றிக்கான பாதையிலே நடக்கும்போது தடுத்து நிற்கும் தடைகள் எல்லாம் உடைப்பாரே. வாக்குகளை தந்த தேவன் மாற மாட்டார். வாக்கின்படி செய்யும் வரை ஓய மாட்டார். அற்புதங்கள் செய்தபடி கூட வருவார். அதிசயங்கள் காணும்படி நடத்திடுவார். வாக்குகளை தந்த தேவன் மாற மாட்டார். வாக்கின்படி செய்யும் வரை ஓய மாட்டார். அற்புதங்கள் செய்தபடி கூட வருவார். அதிசயங்கள் காணும்படி நடத்திடுவார். அச்சமில்லை அச்சமில்லை அச்சமில்லையே, ஆண்டவரே என்னோடு இருக்கிறாரே. வெற்றிக்கான பாதையிலே நடக்கும்போது தடுத்து நிற்கும் தடைகளெல்லாம் உடைப்பாரே. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் இயேசுநாதர் தம் கரத்தால் தீர்த்து வைப்பார். மனக்கலக்கம் எனக்கில்லை, தோற்க மாட்டேன். மனம் விரும்பும் கர்த்தரையே நம்புகின்றேன். எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் இயேசுநாதர் தம் கரத்தால் தீர்த்து வைப்பார். மனக்கலக்கம் எனக்கில்லை, தோற்க மாட்டேன். மனம் விரும்பும் கர்த்தரையே நம்புகின்றேன். அச்சமில்லை அச்சமில் அச்சமில்லையே, ஆண்டவரே என்னோடு இருக்கிறாரே. வெற்றிக்கான பாதையிலே நடக்கும்போது தடுத்து நிற்கும் தடைகள் எல்லாம் உடைப்பாரே.